Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அண்மைய நாட்களாக யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருப்பது யாழ்ப்பாணத்தில் பரவி வரக்கூடிய ஒரு மர்ம காய்ச்சல், இதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளாகத்தான் இருக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் முழுமையாக பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இலங்கையில் அண்மைய நாட்களாக ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினை தொடர்ந்து வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் ஒருவிதமான மர்ம காய்ச்சல் பரவி வருகின்றது. இந்த காய்ச்சல் காரணமாக உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன என்பதை மருத்துவ வட்டாரங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. லெப்டோஸ்பிரோசிஸ் என்கின்ற வைரஸ் மூலமாக பரவக்கூடிய இந்த காய்ச்சலானது மக்கள் மத்தியில் நன்கு அறியப்பட்ட எலி காய்ச்சல் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த வெள்ளப்பெருக்கிற்கு பிறகு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வரையிலும் நேற்று வரையிலும் இந்த வைரஸ் காரணமாக இடம்பெற்ற உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை 7 என மருத்துவ வட்டாரங்களினால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வைரஸ் தொடர்பாகவும் இந்த காய்ச்சல் தொடர்பாகவும் இந்த காய்ச்சலுக்கான காரணங்கள் தொடர்பாகவும் இந்த காய்ச்சல் வராமல் எங்களை தற்காத்துக் கொள்வது தொடர்பாகவும் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்குமாறு மருத்துவ வட்டாரங்களினால் குறிப்பாக வைத்தியர்களினால் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. எனக்கு தெரியும், மருத்துவம் தொடர்பான தகவல்களை சரியான மருத்துவ வட்டாரங்களோடு அல்லது கல்வி தகமையோடு இருக்கக்கூடியவர்கள் தவிர்ந்த ஏனையவர்கள் தெரிவிப்பது அவ்வளவு ஒன்றும் முறையான விடயம் இல்லை என்கின்ற பொழுதிலும் கூட யாழ்ப்பாணத்தினுடைய பிராந்திய சுகாதார சேவைகளினுடைய பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த காணொளி மேற்கொள்ளப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த வைரஸ் எப்படி காய்ச்சலாக மாறுகிறது அல்லது எப்படி பரப்பப்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது எலி காய்ச்சல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த காய்ச்சலுக்கான வைரஸானது குறிப்பாக வெள்ளம் சூழ்ந்த காலப்பகுதிகளில் இந்த வெள்ளத்தோடு கால்நடைகளினுடைய எச்சங்கள், கால்நடைகளினுடைய அந்த சருமங்கள் என்பன கலப்பதன் மூலமாக இந்த வைரஸ் பரப்பப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி பரப்பப்படுகின்ற இந்த வெள்ள நீரில் கலக்கின்ற வைரஸ்களில் மனிதர்கள் தங்களினுடைய பிரசன்னத்தை அல்லது தங்களினுடைய தொடுகைகளை அதிகரிப்பதன் மூலம் மனிதர்களினுடைய உடல்களில் இருக்கக்கூடிய காயங்கள் வழியாக இந்த வைரஸ் மனிதர்களினுடைய உடலுக்குள் கடத்தப்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய அல்லது நீர்த்தேக்கங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து முடிந்த வரையிலும் மனிதர்கள் தங்களை அப்புறப்படுத்திக் கொள்ளுமாறும் அல்லது வெள்ள நீரில் இறங்குவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். யாழ் மாவட்டத்தினுடைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் இந்த வைரஸிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கான அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்கின்றார். அந்த அறிவுறுத்தல்களை ஒவ்வொன்றாக இப்பொழுது நாங்கள் பார்ப்பதாக இருந்தால், முதலாவது அறிவுறுத்தல், தற்காலத்தில் காய்ச்சல் ஏற்படுகின்ற பொழுது அது குறைந்தபட்சம் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் கூட அருகில் இருக்கக்கூடிய அரசாங்க வைத்தியசாலைகளை நாடுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது முதலாவது வழி. இன்றுதான் காய்ச்சல் ஏற்பட்டது, சற்று பொறுத்திருந்து பார்த்து மருந்தெடுக்கலாம் என்பது போன்ற அயற்சிகளுக்கு இடம் கொடுக்காது உடனடியாக வைத்தியரை நாடி அதற்கான மருந்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது வைத்தியரினால் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலாவது அறிவுறுத்தலாக இருக்கிறது. இரண்டாவது அறிவுறுத்தல், மக்கள் மத்தியில் அதிகமாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய அறிவுறுத்தல், தகுதியான மருத்துவரினுடைய அறிவுறுத்தல் இல்லாமல் தன்னிச்சையாக மருந்தகங்களில் மருந்துகளை வாங்கி பருகுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது மருத்துவரினால் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டாவது அறிவுறுத்தலாக இருக்கிறது. எங்களுக்கு ஒரு காய்ச்சல், எங்களுக்கு ஒரு தடிமல், எங்களுக்கு ஒரு தலையிடி என்பது போன்ற இயற்கையான வருத்தங்கள் வருகின்ற பொழுது நாங்களாகவே எங்களுக்கு தெரிந்த வில்லைகளை மருந்தகங்களில் சென்று வாங்கி அவற்றை பருகுகின்ற வழக்கம் மக்கள் மத்தியில் பரவலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வைத்தியர் கேதீஸ்வரன் அறிவுறுத்தி இருக்கிறார். மூன்றாவது அறிவுறுத்தல், அவசியம் இல்லாமல் வெள்ள நீரில் இறங்குவதை தவிர்த்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் மக்கள். குறிப்பாக குழந்தைகள் இந்த வெள்ள நீரில் விளையாடுவது போன்ற விளையாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். தேவைக்கு மேலதிகமாக மனிதர்கள், ஆண்கள் இந்த வெள்ள நீரில் இறங்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். எனவே அவசியம் ஏற்படாமல் இந்த வெள்ள நீரில் இறங்குகின்ற நடவடிக்கைகளில் இருந்து அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக விவசாயிகளாக இருக்கலாம், அல்லது பண்ணைகள் வைத்திருப்பவர்களாக இருக்கலாம், அல்லது வேறு பல தொழில்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். தாங்கள் வெள்ளத்தில் இறங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களை இந்த வெள்ள நீரில் தாங்கள் இறங்கிய பிறகு தங்களை முறையாக சுத்தம் செய்து கொள்வதும் அவசியம் என நான் இதன் போது இந்த அறிவுறுத்தலோடு இதனை சேர்த்துக் கொள்கின்றேன். இது மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு அறிவுறுத்தல். நான்காவது அறிவுறுத்தலாக வழங்கப்பட்டிருக்கின்றது, கட்டாயமாக கொதித்தாரிய நீரை அருந்த வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு சேர்த்து இந்த காலப்பகுதியில் வெள்ள நீர் கிணறுகளுக்குள் கலந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவ்வாறு வெள்ள நீர் கிணறுகளுக்குள் கலந்திருந்தால் அவற்றை முறையாக இறைத்து அந்த கிணறுகளுக்குள் குளோரின் இடப்பட்டிருக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு அறிவுறுத்தல் வைத்தியர்னால் வழங்கப்பட்டிருக்கின்றது.
அத்தோடு சேர்த்து வயல்கள், சதுப்பு நிலங்கள் போன்ற நிலங்களுக்குள் இறங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கக்கூடியவர்கள் தங்களினுடைய பாதுகாப்பை கருதி முறையான அல்லது சரியான பாதணிகளை அணிந்திருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் முறையாக செய்தாலும் கூட மிக முக்கியமாக கால்களில் அல்லது உடலினுடைய வேறு எந்த பாகங்களிலோ காயங்கள் இருக்கக்கூடியவர்கள் வெள்ள நீரில் இறங்குவதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல விலங்குகளினுடைய எச்சம், விலங்குகளினுடைய சருமங்களிலிருந்து வெள்ள நீரோடு கலக்கக்கூடிய இந்த வைரஸானது மனிதர்களினுடைய உடற்பாகங்களில் இருக்கக்கூடிய காயங்கள் வழியாகத்தான் மனிதர்களுக்கு கடத்தப்படுகிறது என்கின்ற அடிப்படையில் கால்களில் அல்லது உடலினுடைய வேறெந்த பாகங்களிலாவது காயம் இருந்தால் வெள்ள நீரில் இறங்குவதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது மருத்துவ அறிவுறுத்தலாக காணப்படுகிறது. கடைசியாக வெள்ள நீரால் நிரப்பப்பட்டிருக்கக்கூடிய குளங்களில் மனிதர்கள் குளிப்பதை சமகாலத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு சேர்த்து கரவெட்டி, சாவகச்சேரி, பருத்தித்துறை உள்ளிட்ட பகுதிகளில் இந்த வைரஸ் தாக்கம் அதிகமாக இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய பின்னணியில் இந்த பகுதிகளில் இருந்து காய்ச்சல் அறிகுறி தென்படுகின்றவர்கள் இந்த பகுதிகளினுடைய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் சென்று தங்களுக்கான மருந்துகளை, தங்களுக்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது போல யாழ்ப்பாணத்தினுடைய பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் இந்த அறிவுறுத்தல்களை விடுத்திருக்கின்றார். சமகாலத்தில் குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த வெள்ளம் ஏற்பட்டதற்கு பின்பு வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காய்ச்சல் அதிகமாக பரவி வருகிறது. இதன் மூலமாக 7 உயிரிழப்புகள் இதுவரையிலும் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இதிலிருந்து குழந்தைகளும் ஆண்களும் அனைத்து மக்களும் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த காணொளி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த காணொளியில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் யாழ் மாவட்டத்தினுடைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் அவர்களினால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய பணிப்புரைகளாக அல்லது அறிவுறுத்தல்களாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இவைகளை மக்கள் முறையாக பின்பற்ற வேண்டும் என நான் எதிர்பார்க்கின்றேன். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.